கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் moondram ulaga por பகுதி 31. மேற்க வெத்தலை போட்டு துப்பிக்கிட்டே இருக்கு ஆகாயம். மழையில மேஞ்சு மடிகணத்து கண்டுகளை நினச்சி நினச்சி காம்பு கசிய நடந்து வருதுக பசுமாடுக. வீடு திரும்புகிற வழியில வேலி கட்டாப்புல ஏறி எக்கி எக்கி எதையாச்சும் கடிச்சு வருதுக. காட்டையே தின்னு தீர்த்தாலும் வயிறு நிறையாத வெள்ளாடுக. பஞ்சாரத்துக்குள்ள தப்புன கோழி குஞ்சுகளை விரட்டி விரட்டி பிடிக்குதுக. வீட்டுக்குள்ள சின்னஞ்சிறுசுக. அரச மரத்தடி மந்தையில் ஊர் விவசாயிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கூட்டம் போட்டு அம்பலக்கல் மேலே ஏறி நின்று சத்தமாக பேசுகிறான் சின்னப்பாண்டி. ஐயா, நீங்கள் எல்லோரும் பெரியவர்கள், நான் சிறுவன். இந்த கூட்டத்துக்குள்ளே சில பேர் என்னை தோளில் கூட தூக்கி வைத்து வளர்த்திருக்கலாம். ஆனாலும் நான் கும்பிட்டு கூப்பிட்டதற்காக வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் ஊருக்கும் நல்லது சொல்லவே வந்திருக்கிறேன். தன்னை விற்க நேர்ந்தாலும் மண்ணை விற்காதீர்கள். விவசாய நிலங்களின் மீது விரிக்கப்பட்டுள்ளது உள்ளூர் வலை அல்ல, உலக வலை. இது சின்ன மீன்களை பிடிக்க திமிங்கலங்கள் விரித்த வலை. வர்த்தக சூதாடிகளின் ஏகபோக சூறையாடலில் உருத்தெரியாமல் நொறுங்கிக் கொண்டிருக்கிறது உலக விவசாயம். தீ வைத்து கலைக்கப்படும் தேனீக்களைப் போல தங்கள் வாழ்விடங்களை விட்டு விரட்டப்படுகின்றார்கள் விவசாயிகள். தாயிடமிருந்த குழந்தைகளை குரங்குகள் பறித்து கொண்டு ஓடுவது மாதிரி விவசாயமே அறியாதவர்கள் பறித்து கொண்டு ஓடுகிறார்கள் விளை நிலங்களை. விற்று விரட்டப்பட்டவன் எங்கு போவான்? பாலைவனத்தில் விசிறி அடிக்கப்பட்ட பட்டாம்பூச்சிகள் எங்கு போய் இரை தேடும்? வர்த்தக சக்கரவர்த்திகளுக்கும் நிலக்கொள்ளை நிறுவனங்களுக்கும் உங்கள் நிலம் இல்லை என்றால் வேறு முதலீடு உண்டு. ஆனால் விற்றுவிட்டால் உங்களுக்கு வேறு நிலம் உண்டா? நிலம் இல்லாதவன் நிலம் பெற வேண்டும் என்ற வாதம் வலுப்பெற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் நிலத்தை இழப்பது என்ன நியாயம்? நிலம்தான் உங்களுக்கு ஆதாரம். நிலம்தான் உங்கள் பிறப்புக்கும் இருப்புக்குமான காரணம். உங்களை அறியாமல் நீங்கள் செய்யும் தர்மம்தான் விவசாயம். உங்கள் குடும்பத்தின் 5-6 வயிற்றுக்காக மட்டுமா நீங்கள் உழைக்கிறீர்கள்? உங்கள் உழைப்பின் எச்சத்தில் உலகம் பசியாறுகிறது. நீங்கள் இல்லை என்றால் வயிற்றுக்கு பசையுமில்லை, பூமிக்கு பசப்பும் இல்லை. நீங்கள் நிலத்தை விற்றுவிட்டு ஊரை விட்டு வெளியேறினால் உங்களை நம்பியிருக்கும் கொக்குகளும் குருவிகளும் நாரைகளும் காக்கைகளும் உங்களுக்கு முன்னால் இந்த ஊரை விட்டு வெளியேறிவிடக்கூடும். இன்னொன்றும் சொல்கிறேன், நீங்கள் உழுத நிலம் விற்கப்பட்டால் அந்த நிலத்தை இன்னொரு கலப்பை உழும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கார்ப்பரேட் நிறுவனங்களின் காங்கிரீட் கல்லறைக்குள் உங்கள் பூமி புதைக்கப்படலாம். வாழை விளைந்த மண்ணில் குரோட்டன்ஸ், நெல் விளைந்த நிலத்தில் கொரியன் புல். உங்கள் வம்சாவளிகள் இருக்கலாம் காம்பவுண்டுக்கு வெளியே காக்கி சட்டை காவலாளியாய். உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன், தயவு செய்து நிலங்களை மட்டும். கண்ணுல தண்ணி கட்டி குரல் கரகரக்குது சின்னப்பாண்டிக்கு. சின்னப்பாண்டி, நீ நல்லவன்ப்பா, சொல்றது நல்ல வார்த்தை தான், ஆனால் பொழப்புக்கு பொருந்தலையே. எல்லாருக்கும் சோறு போட்டுட்டு வயிற்றுல ஈர துணியை போட்டு படுத்திருக்கானப்பா இத்து போன விவசாயி. பரமநாண்டி கேட்ட கேள்விக்கு கண்ணை தொடச்சிட்டு சிரிச்சுட்டான் சின்னப்பாண்டி.
ஈரத்துணியை எடுக்க போராடணுமே தவிர அதுக்கு மேலே ஒரு சவத்துணியை பொத்திக்கிட்டு போயிடக்கூடாது மாமு. அந்த காலத்திலேயே பஞ்சம் புழைக்க ஊரை விட்டு போன கதை இருக்கா இல்லையா தம்பி? ஒத்த விட்டு மூலி சடைச்சு பேசிட்டா. உழுக நிலம் இருக்கு, ஒண்ட நிழல் இருக்கு, எருமத்தயிர் இருக்கு, ஏண்டி போற ராக்கு? இப்படி ஒரு நாட்டுப்பாட்டும் அந்த காலத்துல இருந்தே இருக்கா இல்லையா மூலியக்கா? கெத்துன்னு சிரிச்சிருச்சு கூட்டமே. 5000த்துக்கோ 6000த்துக்கோ வாங்கின நிலத்தை 6 லட்சத்துக்கு கேட்குறான் மில்லுக்காரன். விற்று கடனை கட்டிப்புட்டு பட்டணம் போய் புழைக்கலாம்னு பார்த்தா கருத்தமாயி மகனே குறுக்கு சால் ஓட்டுறியாப்பா? கெடாவீரன் கேட்கவும் ஒட்டி இருந்த சிரிப்பு ஓடியே போச்சு சின்ன பாண்டி மூஞ்ச விட்டு. இந்த மண்ணு, இந்த தண்ணி, இந்த காற்றை விட்டு பொழப்பு தேடி போன கூட்டமெல்லாம் பட்டணத்தில் சாக்கரை ஓரமாக சேரியை உண்டாக்கி செத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு விவரம் சொல்கிறேன் கேளுங்க. ஆசியாவிலேயே பெரிய சேரி மும்பை தானா. அதுக்குள்ளே 500 பேருக்கு ஒரு கக்குசான். ஆப்பிரிக்கா சேரி இன்னும் மோசமா. தண்ணி அங்கே கடவுள் மாதிரியா பார்க்கவே முடியாதான். பிளாஸ்டிக் பையில் மலங்கழிச்சு அதுக்குண்டான பெட்டியில் அஞ்சல் பண்ணணுமா. நீங்களுமா அப்படி ஒரு துன்பத்துக்கு ஆளாக போறீங்க? வேணாம் பெருசு, வேணாம். எப்பா சின்ன பாண்டி, நாய் கடிக்க கூட எலும்பு இல்லையா உடம்புல. விவசாயம் பண்ணியே விடியாம கிடக்கு என் பொழப்பு. இன்ஜினியருக்கு படிக்கணுங்கிறான் என் பையன். நிலத்தை விற்காம என்ன பண்ண சொல்கிற? பொண்ணு முத்து புள்ள கேட்ட கேள்வி ஊருக்கே நியாயமாக பட்டுச்சு. அது வரைக்கும் பொறுமையாக இருந்த சின்ன பாண்டி சிலிருன்னு கோவிச்சுக்கிட்டான். உங்கள் பயலை நீங்கள் படிக்க வச்சா ஒரு வேலை இல்லாத பட்டதாரி 4 வருஷம் கழிச்சு உண்டாவான். நீங்கள் நிலத்தை வித்துட்டா ஒரு வேலை இல்லாத குடும்பம் இன்னைக்கே உருவாயிரும், பரவாயில்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி மாறுது கூட்டம். மதில் மேல் பூனை எல்லாம் சின்ன பாண்டி பக்கமாக தாவுதுக. படித்தவைய சொல்கிறதுல நியாயம் இருக்கப்பா. குளம் போனால் கிணறு தோண்டலாம், நிலம் போனால் என்ன பண்ணுறது? எல்லா பொழப்புலையும் கஷ்ட நஷ்டம் இருக்குது, நம்ம பொழப்புலையும் இருக்குது. அதுக்கு பயந்தா முடியுமா? மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதா? ஊரெல்லாம் கூடி ஒன்றா முடிவெடுப்போம், விற்க வேணாம் நிலத்தை. எல்லாரும் பேசி முடிக்க அதில் ஒரு சிக்கல் இருக்கே அப்படின்னு இழுக்கிறாரு பரமநாண்டி. என்னன்னு திரும்புனாங்க எல்லாரும். ஒரு 5-6 பேர் கை நீட்டி முன்பணம் வாங்கிட்டோம், அதுதான் இந்த இழுவையா இருக்கு. முன்பணம் தானே, கிரையம் இல்லையே. இல்லை, கிரையம் இல்லை, அதை திருப்பி கொடுத்துட்டா போச்சு. கொடுப்பீங்கடி கொடுப்பீங்க. நாக்க மடிச்சு துருத்திக்கிட்டு வெள்ளாட்டங்கடையில் வெறிநாய் ஊர்ந்த மாதிரி கூட்டத்தை விளக்கி வரான் முத்துமணி. சலசலன்னு ஓடி வந்த தண்ணி மதகுல முட்டி நின்று போன மாதிரி கலகலன்னு இருந்த சபை கம்முன்னு ஆகி போச்சு. தடுமாறி அம்பலக்கல்ல தானும் ஏறி நின்னா முத்துமணி. கை கழுவியும் போகாத மீன் வாசனை மாதிரி அவன் அன்னைக்கு அடித்த சாராயம் லேசாக வீசுது அவன் மேலே. பெரிய மனுஷன் கூட்டின கூட்டத்துக்கு பெருசுக கூடி வந்திருக்கேளாக்கும். என்னைய கூப்பிட வேணாமா? நானும் ஒரு பெரிய மனுஷன் இல்லையா அந்த ஊரில்? அது யாருப்பா அது கொடுத்த காசை திருப்பி தர்ற குபேரன்? தொண்டையை சிரமிக்கிட்டே கெடாவீரன் பேச ஆரம்பிச்சாரு.
எப்பா முத்துமணி, நான் மட்டும் இல்லை, ஊரே ஒன்று கூடி முடிவெடுத்திருக்கப்பா. நிலத்தை விற்கிறது இல்லை, முன்பணத்தை திருப்பி கொடுத்துட போகிறோம். ஐயா கெடா வீரரே, கருவாடு மீனாகி போச்சுன்னு சொன்னா 3/4 கிலோ போடுங்கிற முட்டா பையன் நானுன்னு நினச்சிக்கல. வார்த்தை மாறாதீங்க, மரியாதை கெட்டுரும். நிலத்தை வித்தாதானே மரியாதை போயிடும், பணத்தை திருப்பி கொடுத்தா மரியாதை போயிடாது. சின்ன பாண்டி சீறிட்டான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஊர் மந்தையில் உரசவும் கூண் விழுந்து கிடந்த கூட்டம் நிமிந்து உட்கார்ந்துச்சு. வாடா என் கூட பிறந்த கோடாளி, நீ தான் இந்த மொட்டை மாட்டுக்கெல்லாம் கொம்பு சீவி விட்டவனா? ஏய் வேணாமுடா, அவங்க பொழப்புல மண் அடிக்க பார்க்காத. என்னமோ அவங்க யோகம் விற்காத பூமிக்கு விலை கூடி வந்திருக்கு, விற்க விட மாட்டேங்கிறியே. வித்துட்டா அவங்க எங்கே போவாங்க? வட்டிக்கு விட சொல்லு, நகத்துல அழுக்கு ஒட்டாம உட்கார்ந்து திங்க சொல்லு. வட்டிக்கு விடுறதும் வட்டிக்கு வாங்குறதும் ஒரு பொழப்பானே. வட்டிக்கு வாங்கின நம்ம தாத்தனை இந்த மந்தையில வேட்டியை உருவுன கதை நீ மறந்துட்டியா? அந்த அசிங்கம் நம்ம ஊர்ல இன்னொரு குடும்பத்துக்கு ஏற்படணுமா? இவங்க கடன் வாங்கி மட்டும் அவமானப்படலாம், வட்டிக்கு விட்டு வாழக்கூடாதா? சொல்றான் பாரு மானங்காக்க வந்த மருதுபாண்டி. நீ பேசலடா, வெள்ளக்காரி பேய் பிடிச்சு உன்னை எந்த ஆட்டு ஆட்டுது. ஏய் நிறுத்துங்கப்பா, எங்க பொழப்புக்காக அண்ணன் தம்பிகை முட்டிக்கிறாதீங்க. கட்ட தொண்டையில கணீர்னு சொன்னாரு நாயக்கரு. ஏ பெருசு, முன்பணம் கொடுத்துட்டேன், நிலத்தை விற்கலன்னு வச்சுக்க மானத்தை விற்க வேண்டி வந்துடும் பார்த்துக்க. அவங்க மானம் போனா நம்ம மானமும் சேர்ந்து தானே போகும். நம்ம ஊருக்கு முன்னாலேயே விவசாயம் உண்டாயிருச்சு. சொல்ல போனால் ஒவ்வொரு ஊரையும் உண்டாக்குனதே விவசாயம்தான். விவசாயத்தையும் அழிக்க விட மாட்டோம், நிலத்தையும் விற்க விட மாட்டோம். சொல்கிறேன் கேளுங்கய்யா, பருத்தி விளையாத காட்டுக்கு பவுன் விலை கிடச்சிருக்கு, வித்துருங்க. இப்படி ஒரு சந்தர்ப்பம் இனிமே வராது. வேணாம், இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரவே வேணாம். அவங்கள விற்க விட மாட்டேன், போ, உன் வேலையை பார் போ. உன்னைய கொல்றதுதான்டா என் வேலை. சின்ன பாண்டி மேலே மலார்னு தவ்வி அவன் நெஞ்சு சட்டையை பிடிச்சி கசகசன்னு கசக்கி முறுக்கிட்டான் முத்துமணி. ஏய் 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 விடுங்கப்பா. கூட்டமே எந்திரிச்சு கத்தவும் கசமுசா ஆயிப்போச்சு. சின்ன பாண்டி சட்டையை இடது கையில் பிடிச்சி இறுக்கி வலது கையை தூக்கி 5 விரலையும் உள்ளங்கையில் உருட்டி திரட்டி சின்ன பாண்டி மூஞ்சியில் முத்துமணி ஓங்கி குத்த போகவும் அம்பு மாதிரி ஓடி வந்து அம்பலக்கல்லில் விழுந்து முறுக்கி நின்ன முத்துமணி கையை தடுத்து சின்ன பாண்டிக்கு முத்துமணிக்கு மத்தியில் நெடுஞ்சொவர் மாதிரி நின்றுட்டான் சொல்லையன். அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் நிறுத்தி கூட்டத்தையும் அமர்த்தி சொல்லையன் பேச ஆரம்பிச்சான். ஐயா, கூட்டம் கும்பலில் பேசுகிற யோக்கியதை எனக்கு கிடையாது, ஆனால் அடிபட்ட அனுபவம் இருக்குது. நிலத்தை வித்துப்புட்டு லோகமெல்லாம் சுற்றி லோல் பட்டு வந்த பராரி நாய் நானு. படித்தவனும் தொழில் தெரிஞ்சவனும் தான் ஊரை விட்டு ஊர் போய் பொழைக்கலாம். நம்மளை மாதிரி விவசாய குடும்பத்துக்கு அது லாயக்கு இல்லை. நிலம் விற்காம இருந்திருந்தா நான் ஊரை விட்டு போயிருக்க மாட்டேன். அங்கே நான் பொழைச்ச பொழப்பு இருக்கே, நாய் பொழைச்ச பொழப்புக்கும் கொஞ்சம் கீழே.
ஏனம் நிறையாம போனாலும் மானம் நிறைஞ்சிருந்துச்சு நம்ம ஊரில். அந்த ஊரில் ரெண்டும் நிறையலை. பொண்டாட்டி பிள்ளைகளை பிளாட்பாரத்தில் படுக்க போட்டேன். பொண்டு பிள்ளைக உறங்குதுக, நான் உறங்கலை. லாரி வெளிச்சத்துக்கு பயந்து பொண்டாட்டிக்கு விலகுன சீலையை பொத்தி விட்டுக்கிட்டே விடிய விடிய முழிச்சிருந்திருக்கேன். சாக்கடை ஓரமாக ஒரு ஓட்டு விட்டு ஒட்டு திண்ணையில் குடியிருந்தேன். என் ரெண்டாவது மகன் ஆண்டுகிட்டு செத்து போனா காரணம் கேட்காதீங்க, உங்கள் கண்ணீரே உங்களை கொன்று விடும். பணத்தை இறக்க நாதி இல்லை, அவளை இறக்கப்பட்ட பாடை விட எரிக்கப்பட்ட பாடுதான் பெரும்பாடு. நம்ம ஊரில் ஒரு இழவுன்னா தண்ணி புழங்காத வீட்டுக்காரன் கூட கண்ணீரோட வந்து சேருவான். அங்கே நடந்த கதையே வேற. டிவி பார்க்க எங்கள் ஒப்பாரி இடைஞ்சலா இருக்கும்னு கதவை சாத்து கழுக்குன்னு தாப்பா போட்டுக்கிட்டாங்க அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க. பொழப்பு எந்த ஊர்லையும் பொழைக்கலாம் ஐயா, சாகுறதுக்கு மனுஷன் உள்ளூருக்கு வந்துடணும். நிலமும் வீடும் இல்லாதவனுக்கு உள்ளூர் சுடுகாட்டில் ஏதையா இடம்? வேணாம் ஐயா, நொந்து நூலா போனவன் வெந்து வெதும்பி சொல்றேன், நிலத்தை வித்துறாதீங்க. எப்பா முத்துமணி, காசு பணத்தை காட்டி உங்க பொழப்ப பிடிக்கிறாதப்பா. உன்னைய ஒன்னே ஒன்று கேட்குறேன் தம்பி, ஊர் நிலத்தையெல்லாம் வாங்குறதுக்கு இந்த பறக்கிறியே, உங்க அப்பா நிலத்தை வாங்குவியா இல்லை அவர் தான் வித்துருவாரா? ஏய் சொல்லையா! மலார்னு தவி அவன் மேலே பாஞ்சா முத்துமணி. கழுத்துல வைக்க வந்த கையை தடுத்து கெட்டியா புடிச்சுக்கிட்டான் சொல்லையேன். நான் ஒன்றும் உன் தம்பி இல்லை தம்பி, என் கழுத்தில் எவனாவது கை வச்சா அப்புறம் அவன் கையை அவனுக்கு சொந்தம் இல்லை. போ, ஒச்சம் இல்லாமல் வீடு போய் சேரு. மந்தையில் அவமானப்பட்ட பைய அடிபட்ட நாய் மாதிரி ஓடி பெருஞ்சத்தத்தில் காரை செலுத்தி போயிட்டான். நிலத்தை விற்கிறது இல்லைங்கிற கனத்த முடிவோட களையுது கூட்டம். மட்டப்பாறை ஓட கட்டேத்தியா வளர்ந்துருக்கு காட்டாமணக்கு ரெண்டு பக்கமும். கெட்டு இருட்டு, புழிஞ்சா என்ன எடுக்கலாம். ரெக்க முளைச்ச வைரங்களா ஆங்காங்க ஒன்று ரெண்டு மின்னுட்டாம் பூச்சிக புடிச்சா புடிச்சுக்குங்கன்னு பறக்குதுக. குடிசுக்கு படல் போட மூங்கில் குச்சிகளை வெட்டி கட்டி தலை சுமையா சுமந்து போய்கிட்டு இருக்கான் சொல்லையேன். அவன் டயர் செருப்புல மிதிவிடுற மணல் சத்தம் மட்டும் ஓடக்கரையில் முட்டி ஓடைக்குள்ளேயே அழியுது. கழுத புலி வந்து அடித்தாலும் கேட்க நாதி இல்லை நாலு திசையிலையும். அப்ப இருட்டையே மிரட்டுது ஒரு குரலு. ஏழை நில்றா! பேய் விசாசா இருக்குமோ? நிக்கல சொல்லையேன், வெரசா நடந்தான். ஏழை வெண்ண நில்றா! மனுஷ குரல் தான். நின்று திரும்பினான் சொல்லையேன். மூஞ்சில துண்டு கட்டி மூணு பேர் சுத்தி நின்னானுக. ஏய் யாரையா நீங்க? தலைச்சுமையை இழுத்து தரையில எரிஞ்சான் ஒருத்தன். ஓங்கி எத்துனான் நெஞ்சில ஒருத்தன். யாத்தேன்னு சரிஞ்சு சாஞ்சவனை கால் முட்டிய மடக்கி முதுகுல முட்டுனான் ஒருத்தன். ஆபத்துங்கிற செய்தி முதுகு தண்டு வழியா மூளைக்கு போய் சேர்றதுக்குள்ள சுதாரிச்சு எந்திரிச்சிட்டான் சொல்லையேன். காலை கொண்டு காலை எத்தி விழுக வச்சான் ஒருத்தன். ரெண்டு கையையும் கொண்டு ரெண்டு தாடையிலையும் அரைஞ்சு அமுக்கி கடவாயை நசுக்கி கழுத்தை திருகி விட்டான் ஒருத்தன். ரெண்டடி பின்னுக்கு போய் மாடு மாதிரி தலையை முன்னுக்கு நீட்டி நெஞ்சில் ஒரு முட்டு முட்டி நிலகுலைய வச்சு விசுக்குன்னு தலையை தூக்கி கீழ்த்தாடையில் ஒரு முட்டு முட்டி பல்லாலேயே நாக்கை கடிக்க வச்சு ரத்தம் ஒழுக விட்டான் ஒருத்தன். எதிரி ஏப்ப சாப்ப இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று கூடி அடிக்க முடிவு பண்ணிட்டானுங்க மூணு பேரும்.
ஏலே வெட்டி பயலுகளா, அருவா எங்கடா அருவா? நீ கொண்டாருவன்னு நான் வெறுங்கையோட வந்துட்டேன். மூணு பேரும் சேர்ந்து அவனை முன்னும் பின்னும் முட்டி பொடனியில ஒரு அடி அடிக்கவும் சுருண்டு விழுந்து போனான் சொல்லையேன். ரெண்டு தொடக்கி மத்தியில கையை விட்டு அவன் உயிர் தளத்தை நசுக்க நோங்குறான் ஒருத்தன். அவன் கைவிடுற நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு தொடையை இறுக்கி அவன் கையை மிசுங்க விடாம சிக்க வச்சு எதிரி மூஞ்சி சப்பழிஞ்சு போற மாதிரி ஓங்கி ஒரு எத்து விட்டான் சொல்லையேன். எத்தும்போது விரல்க மடங்குனதுல கட்ட விரல் நகம் புகுந்து பேத்துருச்சு எதிரியோட இடது மொழிய. டப்பாவுக்குள்ள செலுத்தி எடுத்தா விரல் வெளியே வந்து ஒழுகும் பாருங்க சுண்ணாம்பு, அப்படி கண்ணை விட்டு வெளியே வந்து ஒழுகுது வெள்ளை மொழி. யாத்தே என் கண்ணை கெடுத்து புட்டான்டா. கண்ணு மொழி போனவன் கதறவும் மூங்கில் காட்டுக்குள்ள இருந்த அருவாளை உருவி எடுத்தான் ஒருத்தன். எடுக்கிறான் அருவாளன்னு தெரிஞ்ச உடனே தரையில கிடந்து சட்டுன்னு படம் எடுத்து நிற்கிற நல்ல பாம்பு மாதிரி ஓட மணலை விட்டு துள்ளி எந்திரிச்சான் சொல்லையேன். ஓடுறான், தவ்வுறான், உருள்றான், புரள்றான். உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பையும் கத்தியா கவசமா பயன்படுத்துறான். அருவா அவனை வெட்டுதுங்கிறது தெரியுது, ஆனா போராடாம இருந்தா பொழைக்க முடியாதுங்கிறதும் புரியுது. கண்ணு மொழி கழண்டவன் ஓடிட்டான். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறானுங்க. திரும்பி அடிக்கணும், இல்லை கொன்னே விடுவானுங்க. கை கிட்ட ஏதாச்சும் கிடைக்குமான்னு தரையை தடவுறான். கையில என்னமோ ஒன்று சிக்குச்சு. அடிச்சான். அதை எடுத்து சும்மா சாட்டை விழுகிற மாதிரி விழுகுது அடி. விழுந்து விழுந்து அடிக்கிறான், விரட்டி விரட்டி அடிக்கிறான். ஆம்பளைன்னா ஒத்தைக்கொத்த வாங்கடா பொண்டுக பயலுகளா. அடிதாங்க மாட்டாதவங்க அருவாளை விட்டுட்டு ஓடுறாங்க. நிதானம் திரும்புது. இப்பத்தான் வலிக்குது. பிசு பிசுன்னு என்னமோ ஒழுகுது. யாத்தே இது என்ன அது? இடது பக்கம் தோள்பட்டையிலிருந்து ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கு. தோள்பட்டைக்கு கீழே கையை காணோம். இப்பத்தான் எடுத்து அடிச்ச பொருள் என்னன்னு பார்க்கறான். வெட்டுப்பட்டு துண்டா விழுந்த இடது கையே அவன் வலது கையில இருக்கு. அந்த இடது கையை வலது கையில எடுத்து தான் இந்த அடி அடிச்சிருக்கான். ஐயோன்னு பயந்து பதறி உதறவும் வலது கையை விட்டு நழுவி விழுந்து போச்சு இடது கையே. யாத்தே எப்பே அப்படின்னு புலம்புனா. வலி பொறுக்கலை, அழுதான், ஓட மணல்ல உருண்டான். என்ன ஏதுன்னு கேட்க கடவுளோ மனுஷங்களோ யாரும் வரல. வலியும் கண்ணீரும் தானே நிற்கவும் ஒத்த கையில் கண்ணை தொடச்சான். விழுந்து கிடந்த இடது கையை வலது கையில் எடுத்து மூங்கில் கட்டு மேலே குச்சியோட குச்சியாக வச்சு கட்டி தலையில் வச்சு நடந்துட்டான். ஓட மணல் மேலே ஒழுகிக்கிட்டே போகுது ரத்தம், சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.